பயத்தின் ஆவி. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 1:7. நான் உனக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறேன். ஏன் அனுதினமும் பயந்து பயந்து வாழ்கிறாய்? நான் உன்னிலும் நீ என்னிலும் நிலைத்திருக்கும் போது பயம் உன்னை அணுக முடியாதே. நீ என்னிலும் என் வார்த்தைகள் உன்னிலும் கலந்திருக்கும் போது பயத்திற்கோ சந்தேகத்திற்கோ இடமில்லையே. உனக்கென்று நான் சகலத்தையும் ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். உனக்கு உன் தேவைகளை குறித்த பயம் வேண்டாம். உன் பிள்ளைகளையும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நீ காண்பாய். உனக்கு மரண பயம் வேண்டாம். நான் அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்வேன். எதிர்காலத்தை குறித்த பயம் வேண்டாம். பயம் என்னிடத்திலிருந்து வருவது இல்லை. அது சத்ருவினுடைய கலை. அதை உனக்குள் வளர விடாதே. அது சீக்கிரத்தில் உனக்குள் வேரூன்றி விசுவாசத்தையும் என் மீதுள்ள நம்பிக்கையையும் வளர விடாதபடி செய்துவிடும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, எனக்குள் காணப்படுகிற பயத்தின் ஆவியை என்னை விட்டு அகற்றிவிடும். நான் உமக்கு மாத்திரம் எப்பொழுதும் பயந்திருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.